கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மூச்சு காற்று வந்து கட்டுப்படுத்துமா? பெருசாக வருது, சின்னதாக வருது, செலவெல்லாம் வருது, சுவாசத்தை வச்சு கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னா கட்டாயம் முடியும். முதல்ல முடியும். மனதை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு சுவாசத்து மேலே அக்கறையாக இருந்து முடியுமானா முடியும். தன்வசப்படுத்த முடியுமானா முடியும். அதுக்கு தான் வாசி யோகம் அப்படின்னு பேர் வச்சுக்கிறாங்க. பொதுவாக நம்ம எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் சுவாசம் போகுது. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு நிறைய இடத்துல. ஆனால் அந்த சுவாசம் சரியாக பண்ணுறாங்களா அப்படின்றது தான் மேட்ரு. நற்கதி அடையணும்னு ஒன்று சொல்கிறாங்களே, நற்கதி அடைஞ்சிட்டேன் அப்படின்றாங்களே, அது என்னன்னு கேட்டிங்கன்னா சுவாசத்தை போய் சேர்ந்துட்டேன்னு அர்த்தம். உங்கள் சுவாசம் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். நிறைய கமெண்டில் பார்த்துருப்பீங்க, முதல்ல உங்கள் சுவாசத்தை பெருசாக இருக்குது அதை பாருங்கள், இருந்தால் பேஷண்ட்டு இந்த சுவாசம் தாறுமாறாக போகுது அப்படின்லாம் கமெண்டில் இருக்கும். எடுத்துகிட்டு இருப்பேன் நான் பழசுலலாம் இருக்கும். சுவாசம் நல்லா நம்ம இஷ்டமாக வச்சுருக்கணும். எவ்வளோ தூரம் காற்று நீங்கள் உள்ளே இழுத்து எவ்வளோ தூரம் வெளியே விட்றீங்களோ அவ்வளோ தூரம் அமைதியாக வரீங்க. இதோட உச்சக்கட்டம் தான் தூக்கம். நீங்கள் தூக்கத்தில் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்கும். பக்கத்துலலாம் எழுப்புற மாதிரி சத்தம் போடுறீங்க நீங்கள். அந்தளவுக்கு உங்கள் சுவாசம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் இழுக்கும். சம்டைம்ஸ் கதவு டோர்லாம் கூட ஆடும். நீங்கள் கதவு மூடி வச்சுருந்தீங்கன்னா கதவு ஆடும். நீங்கள் இழுக்கிற இழுப்பில் அந்த அறையில் இருக்கிற காற்று பத்தாமல் வெளியேந்து இழுக்கிற அளவுக்கு இழுக்கிறலாம் முடியும். கிட்டத்தட்ட ஒரு 2 சென்டிமீட்டர் வரைக்கும் பெருசாக வரதெல்லாம் உண்டு. உடம்பு பெருசாகி சுருங்கும். அந்த அளவுக்கு நீங்கள் தூங்குறீங்க. தூங்கும் போது பார்த்தீங்கன்னா மனம் ஒன்றுமே இல்லை. காற்று எவ்வளோ தூரம் பெருசாக இழுத்து விட்றீங்களோ அவ்வளோ தூரம் நீங்கள் அமைதியாகிட்டீங்க. புரியுதா? அப்போது சுவாச பயிற்சின்னு ஒன்று செஞ்சு அதை சரிப்படுத்த முடியுமான்னா முடியும். அந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு பேர் வாசியோகி. அப்படி ஒரு கூட்டமே இருக்கிறாங்க. அப்படி ஒரு பெரிய கூட்டம் ஒன்று இருக்குது, சுவாச பயிற்சி மட்டுமே செஞ்சு. ஆனால் என்னென்னா ஒரு பலவிதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோடு இருக்கும். கறி சாப்பிடாத, மீன் சாப்பிடாத, அப்படி இரு, சட்டப்படாத, இது மாதிரி ரூல்ஸ் அண்ட்லாம் இருக்கும். அது எனக்கு தெரியாது. பட் சுவாசத்தை நீங்கள் சீர் பண்ணால் உங்கள் மனதை சீராக்க முடியும். அதுக்கு பயிற்சி இருக்குதானா இருக்குது. என்கிட்டயும் அந்த பயிற்சி இருக்குதானா இருக்குது. ஆனால் நான் ஒரு வியாபாரி ஆகிட்டேன். இது மாதிரி சொல்ல முடியாது. இந்த அந்த மாதிரி இப்படி செய்யுங்க, அந்த பயிற்சி இப்படி செய்யுங்கன்னு சொல்லிட்டு போயிட முடியாது. போகவும் மாட்டேன். வயிறு பெருசாகுது இல்லை, உண்மைதான். இல்லை இதை சொல்லிட்டு போகிறதுக்கு நான் பயிற்சியெல்லாம் செய்யணும், இப்படி செய்ய அப்படி செய்யன்னு சொல்லலாம் தானே, சொல்ல மாட்டேன். ஆனால் சுவாசத்தோட மனசு கட்டுப்பட்டு இருக்குது. நீங்கள் மூக்கை மூட்டிங்கன்னு வச்சிங்களேன், எண்ணெல்லாம் விட முடியாது. மூக்கை கையை எடுக்கணுன்றது தான் முதல் நோக்கமாகவே இருக்கும். புஷ்டிகா எப்படா விரல் கையை எடுப்போம் அப்படின்ற மாதிரி, விரலை எப்போ விடுவோம் அப்படின்ற மாதிரி, காற்றை எடுத்து எடுப்போம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். சுவாசத்து மேலேயே அக்கறை இல்லை. அப்போ தான் கண்டபடி கற்பனை போய் எனக்கும். சுவாசத்து மேலே அக்கறை வந்தாவே கற்பனை பாதி குறைஞ்சிரும். சுவாசத்தை இன்னும் பெருசாகுன்னா கற்பனையே இல்லாமல் ஆயிடலாம். சுவாசம் ரொம்ப ஆயிடுச்சுன்னா தூக்கமே வந்து நீ காணாமே போயிடுவேன். நடக்குது தானே இது நிஜமாவே. இப்போ சுவாசத்தோட மனதிலிருந்து எழும்புற எண்ணங்களெல்லாம் சீராக்க முடியுமானா ஆக்க முடியும், ஆக்கலாம். இதை நிறைய பேர் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சங்கு ரெண்டு தாரை, என் guru எனக்கு சொன்னது, சங்கு ரெண்டு தாரை ஒன்று சன்ன பின்னல் ஆகையால் சங்கு ரெண்டையும் ஊதி மங்கி மாலிதே இங்கு மானிடங்கள் எத்தனை, சங்கு ரெண்டையும் தவிர்த்து தாரை ஊத வல்லீரேல் கொங்கை மங்கை பங்கையருடையா அப்படி சொன்னார் அவர் அந்த இடத்துலன்னு கேட்டிங்கன்னா, பால் பற்றாமல் இருக்க முடியும். தூங்கும்போது நீங்கள் ஆண் பெண் கிடையாது, பால் கிடையாது நீங்கள். அப்போ நீங்கள் ஆணாவோ பெண்ணாவோ இல்லை. தூங்கும்போது, தூங்குறதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம், தூங்கும்போது கிடையாது. சுவாச பயிற்சியில் உச்சக்கட்டத்துக்கு போனால் பால் பற்றாமல் இருக்க முடியும். அதனால் அப்படி சொல்கிறார் என் guru. ஸோ பால் பற்றாத ஒரு இடத்துக்கு கூட அந்த சுவாச பயிற்சி எடுத்துன்னு போகும். சுவாச பயிற்சி இருக்குது. இதுக்கு நிறைய வேலையெல்லாம் சொல்லி வச்சுக்கிறாங்க, பாட்டுங்க சொல்லி வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.